கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் எனும் காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனாரின் சிந்தனைகளோடு இது shanmugam ias academy ஏழாம் வகுப்பிற்கான செய்யுள்களின் ஷார்ட்கட் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏழாம் வகுப்பு முதல் பருவத்துல பாத்தீங்கன்னா முதல் பாடலா வந்து பார்ப்போம். முதல் பாடல் வந்து வாழ்த்து. வாழ்த்துல வந்து பாத்தீங்கன்னா பண்ணினை இயற்கை வைத்த பண்பனே போற்றி போற்றி, பெண்மையில் தாய்மை வைத்த பெரியனே போற்றி போற்றி. சரிங்களா? இதை வந்து திருவி கல்யாண சுந்தரனார் எழுதியிருக்காரு. இது இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பண் அப்படின்னா வந்து இசை. இசைனா என்னது? கொட்டு மேளங்கள். இதுதான் வந்து இசைன்னு வந்து நம்ம சொல்லுவோம். பெண் அதாவது ஒரு திருமணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா பண்ணும் வேணும் பெண்ணும் வேணும். சரிங்களா? அப்ப வந்து பண்ணினை இயற்கை வைத்த பண்ணும் பெண்ணும் அப்படின்னு வந்துச்சுன்னா அதை வந்து கல்யாணம். சரிங்களா? கல்யாணம்னா திருவி கல்யாண சுந்தரனார் எழுதியது. இதை வந்து இது இது என்னது பண்ணும் பெண்ணும் அப்படின்னு இருக்கக்கூடியது ஒரு பொதுமையான விஷயம், ஒரு பொதுவான விஷயம். சோ இது வந்து பொதுமை வேட்டல் அப்படின்ற நூல்ல இருந்து எடுத்து எழுதப்பட்ட இந்த பாடல் தான். சரிங்களா? பண் பெண், ஓகேவா? இது வந்து கல்யாணம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததா இருக்கக்கூடிய பாடல் வந்து பாத்தீங்கன்னா புறநானூறு. புறநானூறுல வந்து மோசிக்கீரனார் மன நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே. ஓகேவா? இதுல மன்னர் உயிர்த்தே மலர் தலை உலகம். அப்ப வந்து மலர் ரொம்ப வந்து மலரா இருக்கட்டும் நெல்லா இருக்கட்டும் ரொம்ப விளைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? அது வந்து வளைஞ்சு நிற்கும். சரிங்களா? வளைஞ்சு நிற்கக்கூடியது வந்து ஆஹ் என்ன ஆகும்? நிலத்துல கீறி கொண்டு நிற்கும். கீறி கீறுதல் அப்படின்னா வந்து உரசி கொண்டு நிற்க நிற்றல் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி உரசிக்கிட்டே நிக்குது அப்படின்னா, அந்த கீறிக்கிட்டே இருக்கு அப்படின்னா வந்து அது மோசிக்கீரனார். அதை அந்த பாடலை வந்து எழுதுனது நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே அப்படின்றத வந்து மோசிக்கீரனார் வந்து அதை வந்து எழுதியிருப்பாரு இந்த பாடல. புறநானூறு நெல் எங்க விளையும்? புறத்துலதான் விளையும். மலர் எங்க விளையும்? புறத்துலதான் விளையும். அதே மாதிரி வேண்மிகு தானை, வேண்மிகு அப்படின்னா வேலை கொண்டு இருக்கக்கூடிய தானை, தானைனா படை வீரர்கள். சரிங்களா? அவங்களும் எங்கதான் இருப்பாங்க? படை வீரர்கள்லாம் புறத்துலதான் இருப்பாங்க. அவங்களாம் வீட்டுக்குள்ள வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதாவது அகநானூறு புறநானூறு. அகநானூறுல வந்து பாத்தீங்கன்னா இன்பம் இத்தகையது அல்லது ஒரு உணர்ச்சிகள் வழிகள் இத்தகையது என்று தான் மட்டுமே அனுபவித்து உணரக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து ஒரு தலைவன் தலைவிக்குள்ள இடையில நடக்கிறது எல்லாமே வந்து எதுல எதுல வருங்க? அகநானூறுல வரும். புறநானூறு வந்து பாத்தீங்கன்னா இந்த அற உணர்வு, வீரம், கொடை, ஆட்சி சிறப்பு, கல்வி பண்பாடு, பெருமை, இதை இதை பத்தி நாகரிகம், இதெல்லாம் வந்து சொல்லக்கூடியதுதான் வந்து எதுங்க புறநானூறு. அப்ப வந்து புறத்துல வரக்கூடிய விஷயம் எல்லாமே இதுதான். இது வந்து மோசிக்கிறார். அடுத்த பாடலா வந்து பார்த்தோம் அப்படின்னா முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி பொதுவா வந்து முதுமையானவர்கள் என்ன பண்ணுவாங்க? நமக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி முதுமை முதுமையானவர்கள் அப்படின்னு நாம சொல்லக்கூடியவங்களை யாரு? கிளப்பருவம் எய்தியவங்க எய்தியவங்களை தான் வந்து நாம முதுமொழி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சோ முதுமொழி சொல்லக்கூடியவர் யாரு? கிழவர்கள், அதாவது கிளப்பருவம் எய்தியவர்கள். அப்ப வந்து கிளார். சரிங்களா?
அவர் அவர் எழுதின ஒரு பேர் என்னதுங்க? மதுரை கூடலூர் கிழார். இதனுடைய முதுமொழி காஞ்சியினுடைய இன்னொரு பேர் என்னங்க? எப்ப பார்த்தாலும் இவங்க முதுமையானவங்க அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால இது வந்து அறிவுரை கோவை என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அறிவு உரை கோவை. அதே வந்து திருக்குறள் வந்து அற உரை கோவை, அறம் கூட்டல் கோவை. சரிங்களா? அது வந்து அறவுரை கோவை, இது வந்து அறிவுரை கோவை. சரிங்களா? அறிவுரை வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. இதுல வந்து பத்து பாட்டு வந்து அறிவுரை சொல்லியிருக்காங்க. ஆர்கழி உலகத்துக்கு மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமை, கற்றலின் கற்றாரை வழிந்தல் வழிபடுதல் வந்து சிறந்ததென்று, இந்த மாதிரியான அறிவுரை வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இரட்டுற மொழிதல். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும், துன்னலரை சாடும், பரிவாய் தலை சாய்க்கும். இதுல என்ன ஆகும் அப்படின்னா ஓடும், எது வந்து ஓடும்? சரிங்களா? காளை வந்து நல்லா ஓடும். சரிங்களா? காளை வந்து நல்லா ஓடும். அதை வந்து அந்த மாதிரி ஓடும் போது என்ன ஆகும்? வழியில இருக்கிற தூசி எல்லாமே பயங்கரமா அடிச்சிடும். வேகமா புயல் வேகத்துல வந்து ஓடும். அந்த மாதிரி ஓடும் பொழுது வழியில இருக்கக்கூடிய தூசெல்லாம் வந்து பறந்துடும். சரிங்களா? சுழி சுத்தம் உண்டாகும். காளை வந்து ஓடும் பொழுது காளையர்கள், அதாவது வாலிபர்கள் வந்து எப்படி வந்து இருப்பாங்க? ஒரு ஆக்டிவா ஆக்டிவா இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அப்படி அந்த மாதிரி ஓடுறதுக்கு கூட நமக்கு என்ன வேணும்? இரண்டு கால்கள் வேண்டும். சரிங்களா? அந்த மாதிரி இரண்டு கால்கள் இருந்தாதான் ஓடவே முடியும் இல்லையா? அப்ப வந்து இரட்டுற மொழிதல். ஓகேங்களா? இரட்டுற மொழிதல். இதை வந்து காலம் காளை மாதிரி ஆஹ் ரெண்டு கால்ல வந்து, அதாவது காளை மாதிரி காளையர்கள் வந்து ரெண்டு கால்ல ஓடணும். சரிங்களா? இரட்டுற மொழிதல். ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும், துன்னலரை சாடும். சரிங்களா? அப்ப பகைவரை கண்டா எப்படி துரத்திட்டு ஓடுவாங்க. சரியா? துன்னலர் அப்படின்னா பகைவர், அதை வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? துன்னலர் அப்படின்னா பகைவர். அடுத்த பாடலா வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்விக்கு எல்லை இல்லை. கற்றது கை மண்ணளவு, கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு. உற்ற களமடந்தை ஓதுகிறார் மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம், புலவீர் எறும்பும் தன் கையால் என்சான் அப்படின்னு வந்து ஔவையார் வந்து சொல்லியிருக்காங்க. இது இது என்ன அப்படின்னா வந்து ஔவையார் வந்து கற்றது கை மண்ணளவு, கலைமடந்தை அப்படின்ற ஒரு இங்க இந்த லைன்ல இருக்கு பாத்தீங்களா? கலைமடந்தை அப்படின்னு என்னன்னு பார்த்திருக்கோம். கலைமடந்தை அப்படின்னா கலைமகள். சரிங்களா? பாரதியார் யாரை வந்து கலைமகள் அப்படின்னு வந்து அழைக்கிறாரு? ஔவையார் தான் வந்து பாரதியார் வந்து அழைப்பார். சரிங்களா? அந்த பாரத தேசம் பா பாடல்ல வந்து பார்த்திருக்கோம். சரிங்களா? இப்ப கலைமடந்தை அப்படின்னா அது வந்து கலைமகள். கலைமகை கலைமகள் என்றால் ஔவை. ஓகேங்களா? அப்ப வந்து கலைமடந்தை அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து எழுதினவங்க வந்து பாத்தீங்கன்னா ஔவையார் தான். எறும்பும் தன் கையால் என்சான். சரிங்களா? அந்த அந்த ஒரு வரிகளை வந்து ரொம்ப முக்கியம். ஓகேவா? அடுத்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது இரண்டாம் பருவம், தமிழ் இரண்டாம் பருவம்ல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து உண்பொழுது, அதாவது திரிகடுகம். இதை எழுதினவங்க யாரு அப்படின்னா வந்து நல்லாதனார். சரிங்களா? இதுல ஆஹ் உண்பொழுது நீராடி உண்டலும் பால் பற்றி சொல்லாவிடலும். சரிங்களா? ஆஹ் இந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா இம்மூன்றும் இவை மூன்றும் இம்மூன்றும் இவை மூன்றும் அப்படின்னு வரும். இந்த ஒவ்வொரு பாடல்களையுமே பாத்தீங்கன்னா அந்த மூன்றும் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா வந்திருக்கும். சரிங்களா? தூற்றின் கண் தூவிய வைத்து இதுல இந்த பாடலை வந்து ஆஹ் ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து நீங்க திரும்ப திரும்ப படிச்சீங்க அப்படின்னா மட்டும்தான் கொஞ்சம் இது வந்து நல்லா ஞாபகத்துல நினைக்கும். இருந்தாலும் இதுல வந்து இருக்கக்கூடிய ஷார்ட்கட் என்னன்னா இம்மூன்றும் இம்மூன்றும், மூன்று அப்படின்னா வந்து ஆங்கிலத்துல என்ன சொல்லுவோம், த்ரீ அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? திரிகடுகம், சுக்கு மிளகு திப்பிலி தான் இந்த சேர்ந்த கலவையை தான் வந்து திரிகடுகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதை வந்து சாப்பிட்டா வந்து எப்படி இருக்குங்க, நல்லா இருக்கும், நல்லாதனார். சரிங்களா? ஒன்னா அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா த்ரீ அப்படின்னா நமக்கு ரொம்ப காலமா தெரியக்கூடியது த்ரீ ரோசஸ். சரிங்களா? த்ரீ ரோசஸ் வந்து குடிச்சா கூட நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. திரிகடுகம் அப்படின்றது நல்லாதனார் எழுதினது. இதுல வந்து உண்பொழுது நீராடி உண்டலும் ஒவ்வொரு பாடல்லையுமே வந்து பாத்தீங்கன்னா இம்மூன்றும் இம்மூன்றும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வந்திருக்கும். மூன்றும் அப்படின்னா மூன்றும் அப்படின்னு வந்துச்சுனாவே நமக்கு என்னது, ஆஹ் திரிகடுகம். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் நான்மணி மாலை. சரிங்களா? திருவாரூர் நான்மணி மாலையில என் பணிந்த தென்கமல ஈசனார் பூங்கோயில் அப்படின்னு வந்து இருக்கு. இதை வந்து எழுதினது வந்து குமரகுருபரர். குமரகுருபரர் அதாவது வாலிபர்களை வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குமரன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? குமர குமரன் வந்து ஆஹ் என்ன என்ன பண்ணுவாங்க, என் பணிந்த. அப்போ வந்து குமரன் அதாவது ரொம்ப இளைஞர்கள்ட்ட எல்லாம் ரொம்ப இளைஞர்கள்ட்ட எல்லாம் நம்ம வச்சுக்கிட்டே என்ன பண்ணுவாங்க, ஒரு சண்டை வந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து சண்டை வந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, எலும்பு எடுத்துருவோம் பாத்துக்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப வந்து எலும்பு எடுத்து மாலையா போட்டுருவேன் ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு வந்துட்டு ஒரு சண்டையில வந்து ஒரு சொல்லக்கூடிய ஒரு ஆஹ் சொலவடை நாம் வந்து கேட்டிருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி இருக்கிறத வந்து என் பணிந்த, என் பணிந்த அப்படின்னா வந்து எலும்பை அணிந்த. சரிங்களா? எலும்பை அணிந்த அப்படின்ற வந்து அர்த்தம் தான் வருது. அப்ப எலும்பை அணிந்த தென்கமலை, அப்ப என் பணிந்த அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து குமரர்கள். சரியா? குமரன் குமரர்கள் தான் வந்து அந்த மாதிரி இருப்பாங்க. குமர குருபரர். ஓகேங்களா? திருவாரூர் நான்மணி மாலை. ஓகே. அதே மாதிரி பாத்துக்கிட்டீங்கன்னா நந்தி, நந்தின்றவர் யார் முன்னாடி இருக்காங்க, ஈசனார் முன்னாடி வந்து நந்தி வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஈசனை ஈசனை வந்து ஒரு குருவா ஏத்துக்கிட்டு நந்தி வந்து ஈசனுக்கு முன்னாடி தான் எப்பவுமே வந்து ஒரு பணிவா அமர்ந்து அமர்ந்திருக்கும். நீங்க கோயில்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அப்ப வந்து நந்தி, இந்த ஈசனார் நந்தி அப்படின்றது வந்து இந்த இது வந்துச்சுன்னா அது வந்து குரு, குருவா வந்து ஈசனா ஈசனை வந்து குருவா வந்து நந்தி வந்து ஏத்துக்கிச்சு. சோ வந்து குமர குருபரர். ஓகேங்களா? இதை வந்து திருவாரூர் நான்மணி மாலை. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்பணிந்த அப்படின்றது வந்து நான் ஆஹ் இப்ப வந்து சிவன் வந்து எலும்பை மாலையாக அணிந்தவர் அப்படின்னு வந்து வந்து பாக்குறோம். ஆஹ் அந்த எலும்பை வந்து மாலையாக அணிஞ்சவர் அப்படின்னா காலு காலு ரெண்டு காலையும் உடைச்சு, அதாவது அசுரர்களுடைய இரண்டு கால்களும் இரண்டு கைகளையும் உடைச்சு எலும்பா வந்து போட்டிருக்காரு. ஸோ அப்புறம் ரெண்டு கால்கள் மற்றும் ஆஹ் ரெண்டு கைகள் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா நாலாச்சு. சரிங்களா? அந்த வந்து நான் மணி மாலை. ஓகேங்களா? நாளையும் வந்து மணிகளா வந்து அசியூம் பண்ணி மாலையா போட்டிருக்கிறது தான் வந்து சிவபெருமான். ஓகேங்களா? எலும்பை மாலையாக அணிந்தவர் சிவபெருமான். அப்ப வந்து திருவாரூர் நான்மணி மாலை இதை வந்து குமரகுருபரர் வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்த பாடல் வந்து மெய்ப்பொருள் கல்வி. சரிங்களா? இதை வந்து வாணிதாசன் வந்து அவர் எழுதியிருப்பாரு. தலை சீவி பள்ளிக்கே ஓடு நல் தங்க பதுமையாம் தோழர்களோடு. சரிங்களா? இந்த பாடல் வந்து ஆஹ் தலை சீவி, நம்ம பொதுவா வந்து தலை சீவுற போது என்ன என்ன சொல்லுவாங்க, ஆஹ் தாய்மார்கள் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தலை சீவி விடும்போது வாக்கு எடுக்கிற அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது வாக்கு எடுக்கிற அப்படின்னா தலை வகுடெடுத்தல் அப்படின்னு வந்து தமிழ்ல சொல்லுவாங்க. அந்த வகுடு எடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வாணி மாதிரி இருக்கும். சரிங்களா? வாணி மாதிரி, அதாவது வாணி அப்படின்னா கால்வாய், சிறிய கால்வாய்களுக்கு பேர் தான் வந்து வாணின்னு சொல்லுவாங்க. அவரே நேரா கோடு மாதிரி இருக்கும். அப்ப அந்த மாதிரி வாணி க வாணிதாசன் அப்படின்ற மாதிரி கூட நீங்க வச்சுக்கலாம். தலை சீவி பள்ளிக்கே ஓடு அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஆஹ் சப்போஸ் இது உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா வந்து தலை சீவி பள்ளிக்கே ஓடு அப்படின்னா வந்து பள்ளி கல்வியினுடைய ஆஹ் கடவுள் யாரு அப்படின்னா பாத்தீங்கன்னா கலைவாணி தான். ஓகேங்களா? அப்ப வந்து பள்ளிக்கு ஓடு, தலை சீவி பள்ளிக்கு வந்து ஆஹ் அனுப்பிச்சு வைக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களும் தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து கல்வியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கலைவாணி தான் இல்லைங்களா? அப்ப வந்து வாணி. ஓகேங்களா? தலை சீவி பள்ளிக்கே ஓடு அப்படின்னு வந்து அம்மா அம்மா தான் அனுப்பிச்சு வைப்பாங்க, வாணிதாசன். ஓகேங்களா? இது வந்து மெய்ப்பொருள் கல்வி அப்படின்ற தலைப்புல வந்து வருது. ஓகேவா? அடுத்ததான் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இது ரொம்ப எளிமையா தான் இருக்கும். ஏர்முனை அப்படின்னா ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை அப்படின்னு வந்து இது வந்து ஒரு திரைப்பட பாடலாவே வந்திருக்கு. சரிங்களா? எஸ் எஸ் ஆர் ராஜேந்திரன் நடிச்சிருப்பாரு அதுல. ஆஹ் இதுல வந்து ஏர்முனை அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா ஏர் வந்து எங்க வந்து பயன்படுத்துவாங்க, மருத நிலத்துலதான் வந்து ஏர் புட்டி வந்து வயல் உழுது இந்த மாதிரி மருத நிலங்கள்ல தான் வந்து இந்த வேலைகள்லாம் நடக்கும். இதை வந்து நம்ம பார்த்திருப்போம். ஆஹ் அப்போ மருத நிலம், மருத நிலம் அப்படின்னா ஏர்முனை வந்து எங்க இருக்கும், மருத நிலம், மருதகாசி. ஓகேங்களா? இதை எழுதியவர் வந்து மருதகாசி. ஓகேங்களா? அடுத்த பாடல் வந்து அம்மானை. அம்மானையில வந்து வீரன் நெடு வெல்வேல் வியன் செந்தில் எம்பெருமான் பாரின் உயிரெல்லாம் படைத்தனன்கான் அம்மானை. அதாவது இது வந்து சுவாமிநாத தேசிகர் வந்து எழுதியிருக்காரு. பொதுவா அம்மா தான் வந்து என்ன பண்ணுவாங்க, சுவாமி இங்க வாடா அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. சரிங்களா? அப்ப சுவாமி அப்படின்னு வந்து அம்மானை. ஓகேங்களா? சுவாமிநாத தேசிகர். இந்த இதுலயே வந்து பாடல்லையே வரக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா செந்தில் அப்படின்னு வருது. அப்போ வந்து இது வந்து திருச்செந்திற் கலம்பகம் அப்படின்ற நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? வீரன் நெடு நெடு வெல்வெல் வியன் செந்தில் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த செந்தில் அப்படின்னா திருச்செந்திற் கலம்பகம். ஓகேங்களா? அம்மானை அப்படின்னு அம்மானை ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து அம்மானை அப்படின்னு வந்துச்சுன்னா அம்மானை வந்து சுவாமிநாத தேசிகர் தான் வந்து எழுதியிருப்பாங்க. அம்மா தான் வந்து நம்மள சாமின்னு கூப்பிடுவாங்க. ஓகேவா? இப்ப அம்மானை அம்மானைன்னு ஒவ்வொரு லைன்லயும் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய இந்த அம்மானை வந்து இது சுவாமிநாத தேசிகரிலிருந்து இது வந்து திருச்செந்திற் கலம்பகம் அப்படின்ற நூல்ல இருந்து எடுக்கப்பட்ட பாடல். ஓகேங்களா? அடுத்த பாடலா வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து தமிழ்ல மூன்றாம் பருவம். சரிங்களா? ஏழாம் வகுப்பு. அடுத்த பாடல் இதுல வந்து பொங்கல் வழிபாடு. சரிங்களா? பொங்கல் வந்து பொதுவா வந்து இப்ப வந்து இரவலர், சரிங்களா? இரவலர்கள்ல வந்து நம்ம என்னன்னு சொல்லுவாங்க, பிச்சை, பிச்சைக்காரர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நாம வந்து நம்மளும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆஹ் வகையான ஒரு பிச்சை அப்படின்றத மாதிரி தான் வந்து இதை ஒரு ஜஸ்ட் ஒரு ஷார்ட்கட்காக தான், சரிங்களா? அப்போ வந்து நாம வந்து ஆஹ் எங்ககிட்ட வந்து எதுவுமே இல்லை, சூரியனை பார்த்து நம்ம எங்ககிட்ட வந்து எதுவுமே இல்லை, எல்லாமே நீ தந்த ஒரு பிச்சை தான் இது, நான் எங்க இது இல்லை, நீ தந்த கனி இது, நீ தந்த கரும்பு இது, நீ தந்த நெற்கதிர் இது, நீ தந்த நீர் இது, நீ தந்த சீர் இது, நீ தந்த ஒளியும் இதுவே அப்படின்னு வந்து அவன் நீங்க தந்ததான், எங்க கிட்ட எதுவுமே இல்லை, நீங்க போட்ட பிச்சை தான் சாமி அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த மாதிரி இந்த இந்த பொங்கல், பொங்கலுக்கும் வந்து பொங்கல் போய் வாங்கி சாப்பிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பிச்சைமூர்த்தி வந்து எழுதியிருக்காரு, நா பிச்சைமூர்த்தி அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதேதான் கீழே இருக்கக்கூடிய பாடல் கூட வந்து பாத்தீங்கன்னா, நீயன்றி மண்ணுண்டோ விண்ணுண்டோ ஒளியுண்டோ நிலவும் உண்டோ நீருண்டோ என்னிடம் வாழ்த்து பொருளும் உண்டோ கதிரவா கனிந்து வருவாய் அப்படின்னு வந்து சொல்றாங்க இல்லையா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுவுமே நீ நீ பா நீ பார்த்து போற பிச்சைதான் சாமி, எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து சின்னதா ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம கம்பரை பொறுத்து வந்து பின்னாடி நம்ம ஏதோ ஷார்ட்கட் பார்த்தோம் அப்படின்னம்னா கூட ஆஹ் இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் ஃபியூச்சர்ல வந்து நான் சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கம்பர் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து அவர் வந்து கம்பு கத்துக்கிட்ட, கம்பு அதாவது சிலம்பாட்டம் வந்து கத்துக்கிட்ட கத்துக்கிட வந்து போனாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து அது இல்லாம கம்பர் அப்படின்ற பெயர் காரணம் வந்து எதனால வந்துச்சு அப்படின்னு நம்ம இன்னொரு காரணம் என்னன்னு பாக்குறோம். கையில் கம்பு வைத்திருந்ததுனாலும் வந்து என்ன என்ன நம்ம சொன்னாங்க, கம்பர் அப்படின்னு சொன்னாங்கன்னு நம்ம வந்து எங்களை நமக்கு தெரியும் இல்லைங்களா? அப்ப வந்து பொதுவா வந்து நம்ம இப்போ சின்ன வயசுல இருக்கும்போது ஆசிரியர்கள் வந்து நம்ம அடிக்கும் போதோ இல்ல வந்து ஆஹ் வரிசையா அடிக்க கூப்பிடுற கூப்பிடுற போது நம்ம என்ன பார்த்துட்டு இருப்போம், அந்த ஆசிரியருடைய கையில இருக்கக்கூடிய அந்த கம்பையே நம்ம பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? அப்ப வந்து இதுல வந்து பாருங்க, மேலி பிடிக்கும் கை. ஓகேங்களா? மேலி அப்படின்னா வந்து கலப்பை, அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மேலி பிடிக்கும் கை, வேல்வேந்தர் நோக்கும் கை, ஆழிதரித்தே அருளும் கை, சூழ்வினையை நீக்கும் கை, என்றும் நிலைக்கும் கை, நீடுழி நீடுழி காக்கும் கை, காராளர் கை. சரிங்களா? அப்ப வந்து ஆஹ் காராளர்னா மேகத்தை ஆள்பவர்கள். சரிங்களா? ஆஹ் இந்த கை கை கைன்னு வருது இல்லைங்களா? அப்ப வந்து கைன்னு வந்தா வந்து கையில் இருக்கக்கூடிய நம்ம கம்பை வந்து பார்ப்போம். சரிங்களா? அப்ப வந்து அது வந்து கம்பர் எழுதுனது. ஓகேங்களா? வேல்வேந்தர் நோக்கும் கை. இப்ப வந்து இந்த இந்த கையில தான் வந்து கம்பு வச்சிருப்பாரு அவரு. கம்பர் வந்து கையில கம்பு வச்சிருப்பாரு. எப்போ பன்னிரெண்டாம் வகுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து அந்த சிலம்பாட்டம் கத்துக்கிட்டாரு. எதுக்காக பன்னிரெண்டாம் வகுப்பு அப்படின்னு நாம் சொல்றோம்னா, அவர் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சரிங்களா? பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல வந்து அந்த ஜாப்ஸ் ஓகே அப்படின்ற ஷார்ட்கட் உங்க எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆஹ் இருந்தாலும் இந்த நூற்றாண்டுல நம்ம வந்து தனியா பார்க்கலாம். ஒவ்வொரு புலவர்களுடைய நூற்றாண்டுகளையும் தனித்தனியா பார்க்கலாம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, அடுத்த பாடலா வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கூடற் பள்ளு. ஓகேங்களா? முக்கூடற் பல்லுல வந்து தத்தும் பாய்புணல் முத்தம் அடைக்கும். சரிங்களா? அப்ப தத்தும் பாய்புணல் முத்தம் அடைக்கும், சாலை வாய்க்கண்ணல் ஆளை உடைக்கும், கத்தும் பேரிகை சத்தம் புடைக்கும், களிப்பு வேலை ஒளிப்பை துடைக்கும், நித்தம் சாரையர் சித்திரம் படைக்கும், நிதியெல்லாம் தன் பதியில் கிடைக்கும், மத்தம் சூடும் மதோன் மத்தரான மருதூசர் மருதூர் எங்கள் ஊரே அப்படின்னு வந்து ஒரு பாடல் இருக்கு. இதை வந்து எழுதியவங்க வந்து யாருன்னு தெரியல. சரிங்களா? இதுதான் வந்து பாடல் முக்கூடற் பள்ளு. இதுல வந்து அதாவது இப்போ தத்தி தவ தத்தி தவறி ஆஹ் நம்ம குழந்தைகள்லாம் என்ன பண்றாங்க? சரிங்களா? பாயில வந்து போடுவாங்க. தவறக்கூடிய தவறி ஆஹ் அந்த நடந்து ப பழகக்கூடிய பருவம், அதாவது தவறி பழகணும்னு சொல்லுவாங்க, தவறுறா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ப அந்த பருவத்துல வந்து பாத்தீங்கன்னா பாயில தான் வந்து போட்டிருப்பாங்க. அப்படி வந்து ஆஹ் குழந்தைகளை வந்து பார்த்தா பொதுவா யாரா இருந்தாலும் பார்க்கலாம், கொஞ்சலாம், முத்தம் கொடுக்கலாம் அப்படின்ற வந்து ஒரு ஒரு ஆசை இருக்கும். சரிங்களா? அப்படி வந்து முத்தம் வந்து கொடுப்பாங்க, கொஞ்சுவாங்க. இப்போ குறிப்பா வந்து இந்த மாதிரி தெத்துப்பல் இருக்கிறவங்க வந்து முத்தம் கொடுத்தாங்க. இது வந்து ஒரு ஷார்ட்கட்டுக்காக தான், தயவு செஞ்சு யாரும் தப்பு அடிச்சுக்கணும். சரிங்களா? ஆஹ் முத்தம் கொடுத்தாங்க அப்படின்னா வந்து நாம அதுல வந்து என்ன என்ன வந்து நம்ம பண்ணணும், அவங்க வந்து அந்த குழந்தையுடைய அந்த மிருதுவான ஸ்கின் மேல வந்து நம்ம பல்லு பட்டுச்சு அப்படின்னா வந்து என்ன ஆகும், அந்த குழந்தைக்கு வலிக்கும். சரிங்களா? அப்படி அந்த வலிக்கும் போது வந்து அழுதுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, பயந்துட்டு குழந்தைய வச்சுட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அப்ப யாரு யார் வந்து இந்த மாதிரி பண்ணது அப்படின்னா தெரியல. சரிங்களா? என்ன அப்படின்னா எதனால தெரியல அப்படின்னு சொல்றோம்னா இந்த பாடலை எழுதியவர் வந்து நமக்கு தெரியாது. சரிங்களா? பாடல் எழுதினவங்க தெரியாது. இந்த தத்தும் பாய்புணல் தவறி இருக்கக்கூடிய அந்த பாய்ல போட்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து முத்தம் கொடுத்தாங்க அப்படின்னா வந்து நம்ம அந்த குழந்தையுடைய மிருதுவான கன்னத்தின் மேல வந்து அந்த தெத்துப்பல் இருந்து நம்ம வந்து பல் பட்டு நம்ம காயம் படாம வந்து பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஷார்ட்கட் ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்கள் தமிழ் இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்தனல் அமுது, கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு, தனிமைச் சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாங் கண்டதில்லை, நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினர் யாவருக்குமே தமிழ் மீதில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? தமிழ் எங்கள் உயிர் என்பதாலேயே வெல்லும் தரமுண்டு தமிழருக்கு இப்புவி மேலே, தமிழ் எண்ணில் எம்முயிர் பொருளாம், இன்ப தமிழ் குன்று மேல் தமிழ்நாடெங்கும் இருளாம், தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்பம் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு, தமிழ் என்று தோள் தட்டி ஆடு நல்ல வெள் நல்ல தமிழ் வெல்க வெல்க என்று தினம் பாடு அப்படின்னு வந்து பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கும் அமுது என்று பெயர் அப்படின்னு வந்து சொன்னவர் அவர் தான். சரிங்களா? தமிழுக்கும் அமுது என்று பெயர், அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதுல வந்து அதே தான் கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. இனிமை தமிழ் மொழி எமது. அப்ப வந்து தமிழ் தமிழை வந்து இனிமையா இருக்கு, அந்த அமுதை போன்றது அப்படின்னு அதுல சொல்லியிருந்தாரு இல்லைங்களா? இதுலயே வந்து வாய்த்த நல் அமுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சோ தமிழை வந்து அமுது அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன் தான். சரிங்களா? நம்ம புதிய புத்தகத்துல கூட இருக்கும் தமிழுக்கும் அமுது என்று பேர், அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்ற பாடல். அந்த பாடலும் இந்த பாடலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ஓகேங்களா?
ஸோ இதை வந்து பாரதிதாசன் வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்த பாடலா வந்து பாத்தீங்க அப்படின்னா சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணின்னா இது ஒரு சின்ன ஒரு கற்பனை தான். இது என்னன்னா ஆஹ் தாய்மார்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சீவி விடுவாங்க. ஓகேங்களா? குழந்தைகளுக்கு வந்து தன்னை தன்னுடைய குழந்தைய வந்து பெரிய பெரியவங்க ஆயிட்டாங்க அப்படின்னா ஒரு அவங்களுக்கு வந்து ஆஹ் சீவி விட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சீவி விட்டுட்டு இருக்கும்போது வீழ்ந்துருது. எது வீழ்ந்தது அப்படின்னா அந்த பலம் இழந்த முடிகள்லாம் வந்து வீழ்ந்தது விழுந்தது. அதே மாதிரி வெள்ளை முடிகளும் இருந்தாலும் என்ன ஆயிடுது, தானே வந்து பலம் இழந்து விழுந்துருது அப்படின்ற மாதிரி ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சீவ சீவி கொண்டு இருக்கும் பொழுது சிந்தாமணின்ற தன்னுடைய பெண்ணுக்கு வந்து சீவி கொண்டு இருக்கும் பொழுது வீழ்ந்துருது. எது விழுகுது? வெள்ளை வெள்ளை முடிகள்லாம் வந்து வெண்மலை போல வந்து விழுந்துருது. சரிங்களா? அது எப்படி இருந்துச்சா அப்படியே அதை வந்து ஒரு கற்பனையா வந்து நம்ம பார்க்கணும். அப்படி வந்து விழு விழுகிற போது ஒரு பெரும் பாம்பு வந்து அப்படியே அது பொதுவா முடி வந்து எப்படி இருக்கும், சுருள் சுருளா தானே இருக்கும். அப்படியே பாம்பு மாதிரி வந்து விழுந்துச்சா அப்படின்ற மாதிரி ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. உண்மையான பாடல் வந்து வேற, இது அந்த மாதிரி இது கன்சிடர் பண்ணிக்காதீங்க, ஒரு ஷார்ட்கட்காக சொல்றேன். சரிங்களா? ஆஹ் இதை வந்து அதாவது நம்ம முடியை வந்து நம்ம ஹேர் கட் பண்ணோம் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம், முடியை வந்து திருத்தம், முடி திருத்தம் அப்படின்றதான அது தமிழ்ல பேரு. அப்ப வந்து முடி வந்து திருத்தம். சரிங்களா? திருத்தம் அப்படின்னா முடி திருத்தம், அதாவது திருத்தக்க தேவர். ஓகேங்களா? சீவர சீவரதே வந்து எதுக்காக நல்லா முடியை திருத்தி நல்லா சீவ சீவிட்டு வரோம், அந்த மாதிரி திருத்துறது அப்படின்னா வந்து திருத்தக்க தேவர். இதுல வரக்கூடிய பாடல் வரி வந்து பாத்தீங்கன்னா முடி வந்து வீழ்தான், வீழ்ந்து வெண்மலை தவழும் விண்ணுரு பெருபாம்பு பெருவரை பெருபாம்பு ஊழ்ந்து தோளுரிப்பன போல் ஒத்த மற்றவற்ற அருவி தாழ்ந்து வீழ்ந்தவை முழவின் ததும்பின் மதுகரம் பாட சூழ்ந்து மாமயிலாடி நாடகம் துலக்குருத்தனவே அப்படின்னு வந்து திருத்தக்க தேவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்த பாடலா வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதோட முடிஞ்சிருச்சு நண்பர்களே, அவ்வளவுதான். ஏழாம் வகுப்புல இருக்கக்கூடிய செயல்கள்லாம் முடிஞ்சிருச்சு. இது வந்து ஆஹ் ஒரு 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 லாஜிக்கெல்லாம் நம்ம இதை ரொம்ப பார்க்கக்கூடாது, ஜஸ்ட் ஒரு ஷார்ட்கட்காக ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? எல்லாமே வந்து சிறப்பாக வரும் அப்படின்றத வந்து நம்ம சொல்ல முடியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் மாதிரி அமைச்சு சொல்லியிருக்கேன். இதனுடைய உங்களுடைய ஃபீட்பேக் வந்து மறக்காம சொல்லுங்க. உங்களுடைய உங்களுடைய மனசுல என்ன தோணுது அப்படின்ற விஷயத்தையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஆஹ் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
நம்ம சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thanks for வாட்சிங்.